அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள்,
Brothers Surprise Delivery. 947-401-52916.
அவை சூரிய சந்திரரே. என் வாழ்வுக்கு ரெண்டு தீபங்கள், என் தாயோடு தந்தையரே.
வணக்கம் தம்பதிகள். மக்கள் சத்தமா வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு அவங்களுக்கு வெட்டிங் நடந்தது.
இன்றைக்கு
பந்தல் எல்லாம் போட்டு பெருசா வெட்டிங் நடந்திருக்கு போல.
உள்ளதை சொல்றேன். இந்த எங்கட அக்காட மகளுக்கு தான் இன்றைக்கு ஃபங்க்ஷன்.
சொல்லி இருந்தாங்க. நான் இப்ப பாக்க இப்பதான் ஏதோ வெட்டிங் நடந்து தாலி கட்டின மாதிரி நிக்கிறீங்க.
No no no,
சரி, நாங்க பிரதர் சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து வந்திருக்கிறோம்.
thank you.
சரி, இன்றைக்கு உங்களோட அனிவர்சரி என்ன? சரி, அனிவர்சரிக்காண்டி கிஃப்ட் வந்திருக்கு. யார் தந்திருப்பாங்க?
இந்த பிள்ளையெல்லாம் எங்களோட பிள்ளையெல்லாம் இருப்பேன்னு நான் நம்புறேன்.
பிள்ளைகள் எங்க இருக்கிற பிள்ளைகள் பக்கத்துலயா இல்லாட்டி பிரான்ஸ்ல?
நான் பிரான்ஸ்ல இருக்கேன்.
எங்களுக்கு பிரான்ஸ்ல இருந்து கிஃப்ட் வேற இல்லை.
அவங்க தான் செய்திருப்பாங்க.
இல்ல, கடைசி வரைக்கும் இல்லை. வேற யாராச்சும் இருக்காதா?
இல்லை
யோசிச்சு பாருங்க. நான் சொல்றேன், நான் பிள்ளைகளே தரேன்.
இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இல்லைன்னு நினைக்கிறீங்க. ஆனா நான் சொல்றேன் பிள்ளைகள் தரையில்லை.
நாங்கள் சொல்றோம் பிள்ளைகள்
நான் சொல்றேன் பிள்ளைகள் தரையில்லை, வேற யாரோ தான் தந்திருக்காங்க. தந்தவங்க இதுக்கு நிக்கிறாங்க.
இதுக்கு நிற்கிறாங்களெல்லாம் இந்த அன்புள்ளங்கள்லாம் நானே என்னுடைய பிள்ளைகள் எங்களோட பிள்ளைகள்லாம் செய்திருப்பேன்னு நாங்கள்
இல்ல, இதுக்கு நிக்கிற ஒரு ஆளோட கண்டெக்ட் பண்ணி தான் நான் இங்க வந்தேன். அவ தான் என்னட்ட தந்தவன்.
எங்களோட அக்காட பிள்ளைகள் மூலமாக, பெரிய அக்காட பிள்ளைகள் மூலமாக இந்த பிள்ளைகள் செய்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
கடைசி வரைக்கும் நீங்க பிள்ளைகளை விட்டு கொடுக்கறதுக்கு இல்லை. என்ன உங்க பிள்ளைகள் தான், பிள்ளைகள் தான்.
கர்த்தருடைய கிருபையினால வளர்க்கப்படுற பிள்ளைகள் என்றபடினால நிச்சயமாக செய்திருப்பேன்னு நான் விசுவாசிக்கிறேன். அதை தாண்டி வேறு யாரும் செய்தால் சந்தோஷமா இருக்கும்.
சரி, நான் ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன், நீங்கள் அதுல கண்டுபிடிங்க யாருன்னு. ஓகேயா?
சரி.
சரி, வாங்கி கீழே வாங்க, நான் மேல வச்சு காட்டுறேன், எல்லாரும் பார்க்கட்டும்.
Surprise! Happy wedding anniversary அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். கர்த்தர் தாமே உங்களை இந்த புதிய வருஷத்திலையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த 30வது திருமண நாள் வாழ்த்துக்களை நாங்கள் குடும்பமாக உங்களுடைய பிள்ளைகள் சார்பாக நாங்கள் உங்களுக்கு இங்கே வாழ்த்துக்களை சொல்கிறோம். சாம், ஜஸ்மின், ஏஞ்சல், இந்த அழகான உங்களுடைய திருமண நாளில் வந்து பிள்ளைகளாக நாங்கள் உங்களுக்காக ஒரு குட்டி ப்ரெசன்ஸ், நிறைய சர்ப்ரைசஸ் நாங்கள் வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு அதெல்லாம் தெரிய போகுது. எங்களுக்கு நீங்கள் செய்த கடமைகள், அதே போல் காட்டின அன்புக்கு நாங்கள் செய்கிறது எல்லாமே கொஞ்சமாக தான் இருக்க போகுது.
இந்த 30வது வருஷம்னு சொல்லும்போது தேவன் தாம உங்களுக்கு அவ்வளவு ஆசீர்வாதங்கள், பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. அதே போல் உங்கள் ரெண்டு பேரையுமே எங்களுக்கு பெற்றோர்களாக கிடைப்பதற்கு நாங்களும் ஆசீர்வதிச்சு தான் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறோம். இங்கே ஃப்ரான்ஸில் வந்து இப்போ 5 வருஷம் ஆகிறது. இந்த 5 வருஷத்தில் எங்களால் உங்களுக்கு கொடுக்க முடிஞ்ச சில சில காரியங்கள் நாங்கள் இந்த நாளில் வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். அண்ணா வந்து அவர் வேலைக்கு போய் அவர் சேர்த்து வச்ச காசில் அம்மாவுக்கு நாங்கள் அம்மாட அவர்கிட்ட பேர் எழுதி அந்த செயின் வந்து அம்மாவோட கழுத்தில் அவர் போடணும்னு அவர் ஆசைப்பட்டார். அப்புறம் அப்பாவுக்கு நாங்கள் உங்களோட செல்ல பெண் பிள்ளைகள் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு வடிவான ஒரு செயினும் நாங்கள் ப்ரெசன்ட் பண்ணியிருக்கிறோம் அப்பா. இன்றைய நாளில் அம்மாவுக்கு நாங்கள் அம்மாவும் வேர் பண்ணின அன்னைக்கு போட்ட கூரை சாரியை நாங்கள் வந்து அம்மாவோடக்கு நாங்கள் ப்ரெசண்ட்டாகவும் இன்னும் நிறைய ப்ரெசன்ட்ஸ் நாங்கள் இன்னும் நிறைய கிஃப்ட் நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு பிறகு நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, நாங்கள் எங்கே இருந்தாலுமே நாங்கள் உங்களை நினச்சிக்கிட்டு உங்களை ப்ளஸ் பண்ணிக்கிட்டு தாம்மா இருக்கிறோம். அண்ட் சூன் நாங்கள் உங்களை ஃப்ரான்ஸுக்கு கூட்டிக்கிட்டு வந்துடுவோம், நீங்களும் வந்துடுவீங்க. Okay, and bye bye, God bless you.
கடைசி வரைக்கும் கைவிட இல்லை என்ன? சரி, அப்ப நான் தான் போய் சொல்லி இருக்கிறேன் என்ன? சரி, பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல போறீங்க?
பிள்ளைகளுக்கு நன்றி சொல்றேன்.
நன்றி.
கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார்.
சரி, உங்களோட பிள்ளை என்னட்ட உங்கள்ட்ட சொல்ல சொல்லி ஒரு ஆசை ஒன்று இருக்காம், அதை நிறைவேற்றி விட சொன்னவா. அப்பாட்ட இந்த பலூனை கொடுத்து முட்டுக்கால இருந்து அம்மாக்கு ப்ரொபோஸ் பண்ணி காட்ட சொல்லி உங்களோட பிள்ளைக்காக ஒரு முறை. ஓகேயா? சரி, அந்த பலூனை கொடுங்க. நிறைவேற்றியாச்சு. நீ பிள்ளைகள் கொடுத்து விட்ட கிஃப்டை பார்ப்போம், என்ன கிஃப்ட்?
பார்ப்போம்.
ஆவலா இருக்கீங்க போல.
கண்டிப்பா.
சரி, நாங்கள் கிஃப்ட் பார்ப்போம். ஓகேயா?
ஓகே.
சரி.
அன்பின் முகவரி என்ன என்பதை கண்டு கொள்கிறேன் தாயே. நான் உறவென்ற தீபம் ஏற்றி வைப்பேன், அதில் உயிரென்ற எண்ணெய் ஊற்றி வைப்பேன். நான் எண்ணிரு கண்ணில் இருவரை சுமந்திருப்பேன். தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒலியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம்.